ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்கஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிறகடிக்கஆசை serial என்ன போட போகிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை ஸ்கூலில் வந்து வேலை பார்க்குறாரு. அங்கே வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து நடக்க போகுது. அதனால் அவர் வந்து கிளம்பிகிட்டு இருக்காரு. அப்புறம் ரோகிணி வந்து கேட்குறாங்க, என்ன அங்கிள் எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங், அதனால தான் நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் ஸ்கூலுக்கு. இன்றைக்கி போகிறீங்களாவோ, அப்படியா அப்படி சொல்கிறாரு. அப்புறம் கிளம்பி வந்து போயிடுறாரு. அவங்க அம்மா வந்து ஏற்கனவே வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் கண்டிப்பாக வீடியோ காலில் வந்து அவங்க அம்மா வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படி சொல்கிறாங்க. வீட்டை அண்ணாமலை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே நிறைய சாப்பிடுங்க. விஜயா அங்கேருந்து ஓடி வரா. வந்து 3 இட்லி போதும், எதுக்கு அள்ளி அள்ளி வைக்கிற? எல்லா புருஷனும் முத்து சொல்கிறாரா நிறைய சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க, நீ மட்டும் என்னம்மா அம்மா குறைச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்கிறா. இல்லை அவள் வந்து வயசாகிடுச்சுல அதுக்காக சொல்கிறா அப்படி சொல்லி விஜயாவை விட்டு கொடுக்காம அண்ணாமலை வந்து பேசுகிறா. அப்புறம் நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உள்ளே போய் போகிறாங்க. அடேங்கப்பா, இட்லி வடகறி இவ்வளோ வாசனை இருக்குது, டயட்டாது இதாதுன்னு கடகடன்னு சாப்பிட்றாங்க. மனோஜ் அங்கேருந்து வரான். அம்மா என்னாச்சு? இல்லை நான் டயட்டில் இருக்கலாம்னு நினச்சேன்டா, அவன் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் நான் உனக்கு சொல்லி சொல்கிறேம்மா, சரி நீ சாப்பிடு அப்படி. இப்போ நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லி மட மடன்னு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேரம் வந்து ரோகிணி வந்து நேராக வித்யாவாக போயிடுறாங்க. அதிசயம் முத்து வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கீரை வாங்க போகிறாரு. அப்போ வந்து அருண் வந்திருக்காரு. அருண் வந்தோடனே வேணும்னே அருணை வம்புக்கு இழுக்கிறாரு. வம்புக்கு இழுத்தோடனே அப்புறம் அருண் வந்து சட்டையில் ஏதோ பட்டறது தொட்டார். அப்படியே சட்டை வந்து அருணுக்கு கிழிஞ்சிருது. எல்லாருமே சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வந்துடுது. சட்டை வந்து கிழியலை, நான் தொடத்தான் செஞ்சேன் அப்படி சொல்கிறாரு. முத்து வந்து வேணும்னே அருணை வம்புக்கு இழுத்து சண்டை போடுறாரு. இது வந்து சுத்தமாக வந்து சரியில்லை. அருண் விஷயத்தில் முத்து நடந்துக்கிறது மிக மிக ரொம்ப ரொம்ப தப்பு. ரொம்ப மோசமான முறையில் வந்து நடந்துக்கிறாரு. முத்து வந்து பெரிய ரவுடி மாதிரி தான் நடந்துக்கிறாரு, ஒரு ஹீரோ மாதிரி வந்து நடந்துக்கல. இது மக்களுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. எதுவாக இருந்தாலும் வந்து நியாயமாக நடந்துக்கணும். முத்து வந்து அநியாயம் தான் பண்ணுறாரு. வேணுன்னே அவரை சீண்டி வம்பு சண்டைக்கு வந்து ஒரு ஹீரோ மாதிரியே வந்து நடக்கலை, தன்னை வில்லத்தனத்தை தான் வந்து காட்டுறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை நேரம் வந்து அங்கே போய் உட்காந்துக்கிறாரு பேரண்ட்ஸ் மீட்டிங். அப்புறம் ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா வேஷம் போட்டுக்கிறாங்க. தலையில் பெரிய ஒரு மாஸ்க் போட்டு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா புதுசாக விக்க வச்சுக்கிறாங்க. உன்னை வித்யா கேள்வி பண்ணுறாங்க, விக்கு வச்சா நீ மாறுவியா ஆயிருவியா அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் பெரிய மாஸ்க் எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்புறம் பெரிய கூலிங் கிளாஸ் வந்து போட்டுக்கிறாங்க. மூஞ்சியே தெரியாத அளவு போட்டிருக்காங்க. உடனே டீச்சர் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா அது பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் கூட ஒழுங்காக வரமாட்டீங்க, அப்படி மாஸ்க்கு போட்டு அது போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு இதெல்லாம் கலத்தினா என்ன, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி சொல்கிறாங்க. அப்போ பின்னால் அண்ணாமலை இன்னும் 2-3 பேர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ரோகிணிக்கு வந்து தெரியாது. ஆனால் அங்கேயே தான் அண்ணாமலை பார்த்துறாரு. தன்னுடைய குரலை வந்து காட்ட வேண்டாம் சொல்லி வித்யா நீ பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. மாஸ்க்கு போட்டுட்டு அவர் வந்து உட்காந்துட்ருக்கிறார். அதே சமயம் வித்யா வந்து பின்னாலேருந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் அது பார்த்த உடனே அண்ணாமலைக்கு வந்து சந்தேகம் வந்தது, இது என்னமோ ரோகிணி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கண்டுபிடிப்பாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் ஸ்கூலில் தான் இருக்கார். கிறிஸ்தோட அம்மா நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இல்லைன்னா கிறிஸ்தோட வந்து டீட்டெயில்லாம் வந்து புக்கில் இருக்கும். புதுசாக அட்மிஷன் பண்ண பையன் தானே இவன், அதில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு தெரிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியோட அட்ரஸ் இருக்கும், இல்லை ரோகிணியோட வந்து அவருடைய ஃபோன் நம்பர் இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.